நடிகை jyothika வாலிங்கிற படத்தில் வந்து சோனா அப்படிங்கிற ஒரு சூப்பரான ஒரு கேரக்டர் நடித்து கவனம் ஈர்த்தாங்க. பூவெல்லாம் கேட்டுப்பார் அப்படிங்கிற தன்னுடைய அறிமுக படத்திலேயே யாரா இந்த ஹீரோயின் ரொம்ப துருதுருன்னு இருக்காங்களே அப்படின்னு சொல்லி ரசிகர்களின் மனதை கொள்ளை கொண்டவர். அதுக்கப்புறம் jyothika அவர்கள் ஒரு ராசியான ஹீரோயின் அப்படின்னு தான் ஹாலிவுட்டில் வலம் வந்தாங்க. அவங்க நடித்த படங்கள் எல்லாமே ஹிட்டு. வாலி, குஷி, முகவரி, தூள், திருமலை, சந்திரமுகி இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். கமல் கூட தெனாலி, வேட்டையாடு விளையாடு, vijay கூட சில படங்கள், ஏன் suriya கூட நடித்த எல்லா படங்களுமே ஹிட்டு. காக்க காக்கவாகட்டும், அதுக்கு முன்னாடி பண்ண சில படங்களாகட்டும், அதுக்கப்புறம் பண்ண சில படங்களாகட்டும், பேரழகன் உட்பட எல்லா படங்களுமே தாறுமாறு ஹிட்டான படங்கள். jyothika அவர்கள் பார்த்திங்கன்னா இந்திய சினிமாவிலே தவிர்க்க முடியாத ஒரு ஹீரோயினாக வளர்ந்துட்டாங்க. அதுக்கப்புறம் அவர் திருமணம் செஞ்சதுக்கப்புறம் நடிக்கிறதை நிறுத்திட்டு மீண்டும் முப்பத்தி ஆறு வயதிலே படத்தின் மூலம் கம்பேக் கொடுத்தாங்க. ஸோ ஃபீமேல் சப்ஜெக்டில் தொடர்ந்து நடித்து வெற்றி படங்களை கொடுத்தவர் திடீர்னு பார்த்தீங்கன்னா தன்னுடைய குடும்பத்தோட மும்பையில் செட்டில் ஆகிட்டாங்க. அதற்கு காரணம், நான் இனிமேல் வெறும் தமிழ் படங்களில் மட்டும் நடிக்க மாட்டேன், மற்ற லாங்குவேஜ்லேயும் என்னுடைய கவனம் இருக்கணும் அப்படின்னு சொல்லி தான் அவங்க வந்து முடிவெடுத்தாங்க. உதாரணத்துக்கு மம்முட்டி கூட அவங்க நடித்த மிகப்பெரிய ஒரு ரிஸ்கான படம் அந்த காதல் அப்படிங்கிற படம். அந்த படம் வந்து மிகப்பெரிய ஒரு அதிர வச்சது. அந்த படத்துக்காக சிறந்த நடிகைக்கான தேசிய விருது ஜோதிகாவுக்கு கிடைக்கும் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. அது மட்டும் கிடையாது, இப்போ மும்பை செட்டில் ஆனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பல ஹிந்தி படங்களை நடிச்சிட்டு இருக்காங்க. ஸோ அந்த அளவுக்கு பயங்கர பிஸியான ஆர்டிஸ்டாக மாறிட்டாங்க. இந்த நேரத்தில் தான் பார்த்தீங்கன்னா ஜோதிகாவோட அந்த ஜிம்மில் ஒர்க் அவுட் ஆகக்கூடிய பல வீடியோக்கள் வந்துச்சு. அவங்க ஒர்க் அவுட் பண்ணுற வீடியோக்கள் அவ்வளவு ஆர்வத்தோட, ஆவேசத்தோட, ரொம்ப உற்சாகத்தோட வந்து எக்ஸசைஸ் பண்ணுறது. எப்பறம் இந்த அளவுக்கு எனர்ஜியாக இருக்காங்க அப்படின்னு எல்லாருமே ஆச்சரியமாக பார்த்தாங்க. கிட்டத்தட்ட நாற்பத்தி ஐந்து வயதாவது ஆனாலும் கூட பார்த்தீங்கன்னா ஒரு முப்பது வயது ஹீரோயினுக்கு என்ன ஒரு உடல் தோற்றம், முகத்தோற்றம், முகப்பொலிவு இருக்குமோ அது அப்படியே ஜோதி அவரிடம் இருக்குது. அந்த அளவுக்கு உடற்பயிற்சியால் அப்படி கொண்டு வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லி எல்லாரும் ஒரு பக்கம் பாராட்டிட்டு இருக்காங்க. ஆனால் இப்படி பாராட்டிட்டு இருக்கும்போது திடீர்னு ஒரு சர்ச்சையான விஷயமும் கிளம்பியிருக்கு. என்ன அப்படின்னா, ஜோதி அவர்கள் மும்பை போனதுக்கப்புறம் தமிழ்நாட்டை மறந்துட்டாங்க. குறிப்பாக தமிழ் கலாச்சாரத்தை மறந்து விட்டார். அவர் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அறிமுகமாகிற இந்த பாலிவுட் ஹீரோயின்கள் எப்படி படு கவர்ச்சியாக ட்ரெஸ் பண்ணுறாங்களோ அது மாதிரிலாம் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க அப்படிங்கிற ஒரு கம்ப்ளைண்ட் தான். இப்போ கூட பார்த்தீங்கன்னா ஒரு விருது வழங்கும் விழாவிற்கு ரொம்ப கிளாமராக ட்ரெஸ் பண்ணிட்டு வந்திருக்காங்க. ஒரு மாடர்னான ட்ரெஸ்ஸை போட்டு வந்திருக்கும் போது அதில் வந்து கவர்ச்சி படுத்துக்குள்ளாக இருக்குது. இதை பார்த்த jyothika ரசிகர்லாம் உண்மையாலுமே வந்து பார்த்தீங்கன்னா சோசியல் மீடியாவில் வந்து பயங்கரமாக தங்களோட அதிருப்தியையும் கவலையையும் தெரிவிச்சுட்டு வராங்க. ஜோதி அவர்கள் இப்படியா ட்ரெஸ் பண்ணுறால அவங்களோட வந்து ஒரு பக்கம் ஒரு இமேஜாக வேறு லெவலுக்கு இருந்தாலும் கூட தமிழில் இப்படி ஒரு பல வருஷங்களாக தமிழ் கலாச்சாரத்தை பின்பற்றக்கூடிய ஒரு குடும்ப பெண்மணி அப்படின்னு பார்த்துட்டு திடீர்னு ஒரு பாலிவுட் ஹீரோயின்கள் எப்படி கவர்ச்சி காட்டுறாங்களோ அப்படி வந்து பொது விழாக்கே வர்றதை பார்த்து எங்களால் வந்து பொறுத்துக்க முடியல அப்படின்னு சொல்லி அதை வந்து விமர்சனமாகவும் பண்ணிட்டு இருக்காங்க. எது எப்படியோ இது அவங்களோட பர்சனல் விஷயம், அவங்களோட உடை எப்படி இருக்கணும், நடை எப்படி இருக்கணும் அப்படிங்கிறது அவங்க முடிவு பண்ண வேண்டியது அப்படின்னு jyothika ஒரு ரசிகர்களும் பார்த்தீங்கன்னா அதற்கு பதிலடி தராங்க. ஸோ இது குறித்து நீங்கள் என்ன சொல்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள்.